நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை திட்டம் சக்சஸ்.
ஏய், வீடெல்லாம்
இனி அதிமுக கூட்டணியை அசைக்க முடியாது.
அப்படியே நறு நறுன்னு செய்வாங்க.
அமித்ஷா அழைப்பு, அவசர அவசரமாக டெல்லி விரைந்த ஓபிஎஸ். இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல அண்ணாமலையுடைய திட்டம் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க.
நம்ம காலேஜில் சீட் கவர்
முதல்ல அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில சேர்ந்து யாரெல்லாம் போட்டியிட்டாங்களோ அவங்க அத்தனை பேரும் பாஜக கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறார். இல்லைன்னா திமுக வீழ்த்த முடியாது அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஓபிஎஸும் டிடிவி தினகரன் அவர்களும் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்தாங்கன்னா, ஒருவேளை கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் ஒரே தருணத்துல மேடையில ஏற்றினாங்கன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் சங்கூசமா இருக்கும் இல்லையா? அதனால நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அதிமுகக்குள்ள இருக்கக்கூடாது என்பது எடப்பாடி பழனிசாமி நியாயமான கருத்தா இருக்கலாம். ஆனா அதுக்காக கூட்டணிக்குள்ளேயே இருக்கக்கூடாது என்று நினைப்பது நியாயமான கருத்தா இருக்குமா? ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இல்ல, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்லிவிட்டு அகில இந்திய பாஜக தலைமை கிட்ட போய் சொல்லி, நான் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ரெண்டு பேரிடத்துலயும் நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன், அவருடைய முடிவு என்ன என்பதை பற்றி நான் தெளிவா தெரிஞ்சுக்கிறேன். அதற்கு பிறகு அகில இந்திய பாஜக தலைமை கிட்ட வந்து சொல்றேன். அதற்கு பிறகு என்டிஏ கூட்டணியில அவங்க வேணுமா வேணாமா என்ற முடிவை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லிட்டு களத்துல இறங்கினாரு. டிடிவி தினகரன் கிட்டையும் பேசினாரு, ஓபிஎஸ் கிட்டையும் பேசினாரு. சோ இப்ப திடீர்னு செங்கோட்டையன் வேற தவெகவுக்கு தாவி விட்டதுனால கொங்கு மண்டலத்துல ஒரு பலவீனம் இருக்குமோ அப்படின்னு அகில இந்திய பாஜக தலைமை நினைப்பதனால அண்ணாமலையுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அமித்ஷா கிட்ட தெளிவா சொல்லியிருந்தாரு, நாங்க அமித்ஷாவை மட்டும்தான் நம்புறோம், எடப்பாடி பழனிசாமியை நம்பவே இல்லை. அவர் ஒன்றும் பெரிய தலைவரும் இல்லை அவர்கிட்ட பேசுறதுக்கு. நாங்க தனிய இயக்கம் வச்சு நடத்துறோம். அப்படி தனிய இயக்கம் வச்சு நடத்துகின்ற போது எடப்பாடி கிட்ட போய் நாங்க கூட்டணி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி நம்முடைய மோடி அவர்களை எந்தவித நிபந்தனையும் இல்லாம 2024ல வெற்றி பெற்று பிரதமர் ஆக வேண்டும் என்பதற்காக கூட்டணியில் வந்து சேர்ந்து அதுக்காக உழைச்சோமோ, அதே மாதிரி இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைக்க தயாரா இருக்கணும். அதன் மூலமாக எங்களுக்கும் நல்லது நடந்தா பரவாயில்ல, நாங்களும் வளரணும், எங்க கட்சியும் வளரணும், எங்களை நம்பி இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சோர்வடைந்துடக்கூடாது. அதனால என்டிஏ கூட்டணிக்கு வரணும் தான் நினைக்கிறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி விடா பிடி என்பது எங்களால கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது அண்ணாமலை கிட்ட டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னது.
ஓபிஎஸ் அவர்களும் சொன்னது. எடப்பாடியும் வாயை திறந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க அப்படியே இருக்கட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்க தலைமையில யார் கூட்டணிக்கு வராங்களோ அவங்க வரட்டும், அதனால என்டிஏவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்லட்டும், அதற்கு பிறகு நாங்க கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்றது டிடிவி தினகரனுடைய எண்ணம். அது வரைக்கும் நான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பொத்தம் பொதுவாக நீங்க தேர்தல் களத்தை பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வரவே மாட்டார் போல இருக்குது, அந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா கடுமையாக எடப்பாடி பழனிசாமி மீது விமர்சனம் வச்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் 2017 தொடக்கம் வரைக்கும் ஸ்டாலின் ஐயா மீதும் சரி, திமுக மீதும் சரி, கலைஞர் மீதும் சரி கடுமையான விமர்சனம் வச்சுட்டே வந்தார். ஆனா கூட்டணி என்று உருவான பிறகு இன்னைக்கு வைகோ தான் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயாவை ரொம்பவே தூக்கி பிடிக்கிறார். மத்தவங்களா கூட நம்முடைய விஜயுடன் போலாமா என்று யோசிக்கின்ற போது நோ சான்ஸ், விஜய் என்ற ஒரு ஆளே இங்க அரசியல் களத்துல இல்ல, நம்ம ஸ்டாலின் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வையை ஒரே திசையில் இருக்கிறாரு நம்ம வைகோ. அந்த அளவுக்கு இணக்கமா இருக்கின்றார். ஆனா கடந்த காலங்கள்ல அவர் தான் கடுமையா விமர்சனம் செஞ்சாரு. சோ அதனால விமர்சனங்கள் என்பது காலப்போக்குல மறைந்து போய்விடும். அரசியல் களத்துல எதிரெதிர் நிலைப்பாடு கொண்டவங்க எப்போதும் ஒன்னா சேர்ற வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விமர்சனம் பண்றதெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ என்டிஏ கூட்டணிக்குள்ள வரவே மாட்டாரு அப்படின்னு நாம நினைச்சோம்னா நாம மட்டும்தான் முட்டாள். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்தாரு. எல்லாரும் அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும் என்று திட்டம் போட்டாரு. அந்த திட்டம் இப்போ கை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. பன்னீர்செல்வமும் அதோட ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. இதற்கிடையில இன்னொரு செய்தியும் நான் உங்ககிட்ட பேச வேண்டியதா இருக்கிறது. டெல்லிக்கு போய் என்ன பேச போறாங்கன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் பின்னாடி. நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு திமுகவுக்கு இணையான ஒரு கூட்டணியை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் முயற்சி பண்றாரு. ஆனா அமித்ஷா வந்து விஜய் கிட்ட சொன்னது 3 ஆப்ஷன். இந்த 3 ஆப்ஷன்ல நீங்க எந்த ஆப்ஷனை சூஸ் பண்றீங்கன்னு சொல்லிடுங்க, அதுக்கேத்த மாதிரி நாங்க தேர்தல் வியூகம் வகுக்கிறோம். ஆனால் நீயும் குழம்பி எங்களையும் குழப்பாத அப்படின்றது நம்ம விஜய்க்கு அமித்ஷா அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, நீ கூட்டணிக்கு வர்றதா இருந்தா நேரடியா நான் வந்து பேசுறேன் அப்படின்னு முதல் ஆப்ஷனை வந்து சொல்லியிருக்கிறாரு நம்ம விஜய் இடத்துல. அதற்காக பனையூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்ல கூட நம்ம அமித்ஷா அவர்களுக்கு ரூம் போட்டாங்க விஜயுடன் கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வந்தாவே வந்து மீடியாக்கள் பின்னாடி வண்டி எடுத்துன்னு போயிடுறாங்க. எங்க போறாரு, எங்க வர்றாரு, யாரை சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் வெளியே தெரியாம இருக்கணும்னா பனையூருக்கு அருகாமையிலே வந்து ஸ்டார் ஹோட்டல்ல நான் தங்குறேன், வரதந்தா வந்து பேசுங்க. ஏன்னா நீங்க தனித்து நின்று வெற்றி பெற்று விடுவீர்கள் என்பதற்கான உத்தரவாதம் என்னன்னு சொல்லுங்க.
உங்களுடைய செல்வாக்கு என்ன என்பதை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நான் 10 உளவுத்துறை வச்சு அலசி ஆராய்ந்து விட்டேன். இன்னைக்கு மீடியா சொல்றதோ இல்ல மத்தவங்க சொல்ற மாதிரியே உனக்கான செல்வாக்கு 28% கிடையாது, 20% கூட கிடையாது. உனக்கு இருக்கின்ற செல்வாக்கு 10லிருந்து 11% தான் இருக்கிறது. சோ தற்கொலை முடிவு எடுக்க வேண்டாம். திமுக ஜெயிச்சிச்சுன்னா உன் கட்சி அவுட்டு, யோசனை பண்ணு என்று அமித்ஷா தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதுல எப்படி சொல்லியிருக்கிறாரு, அதிமுக செல்வாக்கு என்ன, பாஜக செல்வாக்கு என்ன என்பதெல்லாம் விஜய் கிட்ட ரிப்போர்ட்டா கொடுத்திருக்கிறாருங்க. எது இப்ப இருக்கின்ற கள நிலவரம் கிடையாது, 2021 கள நிலவரத்தை நம்ம விஜய் கிட்ட கொடுத்திருக்கின்றார். ஏன் கொடுத்தார் தெரியுமா? 2021 அதிமுக பாஜக பலம் என்ன, எவ்வளவு தொகுதிகள் ஜெயிப்பீங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாங்க சொன்னோம். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருந்ததுனால நாங்க வெற்றி பெற்று விடுவோம் என்று மதாப்பல இருந்துட்டார். நாங்க கொடுத்த ரிப்போர்ட்டை உதாசனப்படுத்தினார். ஆனா கள நிலவரம் என்ன வந்திருக்கு பாருங்க. 2021 உளவுத்துறை தந்த ரிப்போர்ட் என்ன, 2021 தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றதை பாருங்க, எவ்வளவு சரியா பொருந்திருக்கு பாருங்க. அதனால எங்க உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது பொய்ன்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுத்து, இல்லாத செல்வாக்க இருப்பதாக நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சரிப்பட்டு வராது. வேட்பாளர் எத்தனை பேர் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, எத்தனை இடத்துல வேட்பாளர் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, எத்தனை வேட்பாளர்கள் செலவு செய்வாங்கன்னு பாக்குறீங்க, இல்ல எத்தனை வேட்பாளருக்கு நீங்க செலவு செய்து காசு கொடுப்பீங்கன்னு பாருங்க. தேர்தல் என்பது வேற, பேசுறது என்பது வேற, கள யதார்த்தம் என்பது வேற, யோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆப்ஷனாக நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வர்றதா இருந்தா நான் பனையூர்லயே வந்துடுறேன் அப்படின்னு வந்து நம்முடைய அமித்ஷா சொன்னாரு. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நோ அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பார், என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்களை உங்க கூட்டணியில யாரையும் சேர்க்கக்கூடாது, அவ்வளவுதான். இதை தாண்டி வேற சிந்தனையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லிட்டாருங்க. அதனாலதான் இப்ப டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, நம்ம ஓபிஎஸ் அவர்களா இருந்தாலும் சரி, நம்ம விஜய் இருக்கிறாரு பாத்துக்கலாம் கூட்டணிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்தவங்களுக்கு பேரு அதிர்ச்சி. இல்லைன்னு வச்சுங்களேன், விஜய்க்கு என்ன மாதிரியான ஆப்பு வைப்பாரு நம்ம அமித்ஷா அப்படின்றது தெரியும். அதனால என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்களை யாரையுமே சேர்க்கக்கூடாது, இதுதான் உன்னுடைய இரண்டாவது கண்டிஷன் அப்படின்றத நம்ம விஜய்க்கு தெல்ல தெளிவாகவே சொல்லிட்டாருங்க. அப்படி சொன்னதை விஜய் அவர்கள் ஓகேங்க, கூட்டணிக்கு அழைக்கலன்னா நீங்க சொல்றவங்கள நான் கூட்டணியில சேர்க்கல அப்படின்னு விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். அதனால இப்போ நடு வீதியில தான் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அதனால தான் அமித்ஷாவை சந்திக்க ஓடி இருக்கிறாங்க நம்ம பன்னீர்செல்வம் மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னா கேப்பாருங்க. ஏன்னா சசிகலா பொறுத்த வரைக்கும் பதவி ராஜினாமா பண்ண சொன்னாங்க. ஆனா பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ராஜினாமா பண்ண வேணாம் அப்படின்னு இருந்தார். ஆனா ஆடிட்டர் குருமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அந்த பொம்பளை பதவியை கொடுத்துச்சு, கண்ணியமாக பதவியை திருப்பி கொடுத்துரு, உன்னுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையும் நம்பிக்கைக்கு அடையாளமானவர்னு சொல்றாங்க. அந்த நம்பிக்கையை இந்த பதவியினால கெடுத்துக்காது அப்படின்னு சொன்னதுனால பதவியை ராஜினாமா பண்ணாரு. பிறகு உனக்கு நான் பதவியை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா தர்மயுத்தம் நடத்தினாரு ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சை கேட்டு. ஆனா பதவி கிடைக்கல. அதிமுக ரெண்டா உடைஞ்சதுதான் மிச்சமாச்சுங்க. ஆனா இப்ப ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய பேச்சை மீண்டும் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனால தான் அமித்ஷாவை சந்திக்க, ஜேபி நட்டாவை சந்திக்க நம்முடைய ஆடிட்டர் குருமூர்த்தியும் ஓபிஎஸ் அவர்களும் டெல்லி சுய போயிருக்கிறாங்க. முதல் கண்டிஷனு, நம்ம விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வரணும், அதை நிராகரிச்சிட்டார். ரெண்டாவது, என்டிஏ கூட்டணியில் இருந்த யாரையுமே நீ சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் ஒத்துக்கிட்டு இருக்காரு. மூணாவது ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, நீங்க திமுக கூட்டணியை உடைக்கணும். அப்படி உடைச்சா மட்டும்தான் நீயோ ஒரு குறிப்பிட்ட சீட்டு வெற்றி பெற முடியும், நானும் வெற்றி பெற முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், நீ காங்கிரஸ் அங்க விட்டு வச்சிருந்து, கம்யூனிஸ்டுகளை அங்க விட்டு வச்சிருந்து, இல்ல விசிக அங்க விட்டு வச்சிருந்து, நீ பாட்டு என் தலைமையில் ஒரு கூட்டணி வரும்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தீன்னா ஒத்த பையன் கூட உங்ககிட்ட வரமாட்டான். நீயும் கூட்டணிக்கு யாரையும் சேர்க்க மாட்டான், பாத்துக்க. தனித்து தான் நிக்கணும். தனித்து நின்றா 234 தொகுதிக்கு வேட்பாளர் போடணும், பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் காங்கிரஸ் கிட்ட காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார். இவை அத்தனையுமே வந்து அமித்ஷாவுடைய ஐடியா மட்டும்தான். இந்த மூன்றே மூன்று திட்டத்தை நம்ம விஜய் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சோ விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் முக்கிய புள்ளிங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நேத்து கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்களை பார்த்து, என்னங்க கூட்டணியில் இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க, ஆனால் அவங்க விஜய் கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. ஒண்ணு தேர்தல் நெருக்கத்துல விஜய் கிட்ட ஒண்ணு நெருக்கமா இருந்து அந்த கூட்டணிக்கு போக சொல்லுங்க, இல்லையா 2017 இருந்து நம்ம கூட்டணியில அவங்க இருக்கிறாங்க, தொடர்ச்சியா நம்மளுக்கு விசுவாசமா இருக்க சொல்லுங்க. பாதி எம்பிக்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட நெருக்கமா இருக்காங்க, பாதி எம்பிக்கள் நம்ம கிட்ட நெருக்கமா இருக்காங்க, சில பேர் யார் பக்கமும் நெருக்கமா இல்லாம தனித்து நிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. 2024 எப்படி ஒற்றுமையா இருந்தோமோ அந்த மாதிரி ஒற்றுமையா இருக்க சொல்லுங்க அப்படின்னு நேரடியா போய் கனிமொழி அவர்கள் வந்து ராகுல் காந்தி கிட்ட கம்ப்ளைண்டும் பண்ணியிருக்கிறாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னதை நான் கன்சிடர் பண்றேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தியுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் இடத்துல கூட்டணிக்கு போகணும் என்ற எண்ணம் துளியும் கிடையாது. ஆனால் விஜய் தான் காங்கிரசுக்கான ட்ரம்ப் கார்டு. திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட இணைய போகின்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் வச்சு பார்க்கும்பொழுதும் 5 ஆண்டு காலம் அரசியல் களத்துல ஆட்சி பீடத்துல இருக்கின்ற காரணத்தினாலும் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கடந்த காலங்கள்ல கூட்டணி கட்சிகளுக்கு தந்த தொகுதியை விட குறைவா தான் தரணும் அப்படின்னு வந்து திமுக நினைக்கிறது. இதை தூள் தூள் ஆக்கணும். சென்ற முறை கொடுத்த தொகுதியை விட அதிகமான தொகுதி கொடுக்கணும்னா நம்ம விஜய் அவர்களை பயன்படுத்தினா அன்றி வேலைக்காகாது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் விஜய் இடத்துல நெருக்கம் காட்டுவது போல நினைக்கிறாங்க, காட்டிக்கிறாங்க.
அதனால தான் கரூர் பேரிடர் சம்பவத்துல நம்ம ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களுக்கு போன் பண்ணி பேசினது. அதுலயும் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க உங்ககிட்ட வந்து நம்ம ராகுல் காந்தி பேசினாராமே அப்படின்னு சொல்லுகின்ற போது, எங்க தலைவர்கிட்ட ராகுல் காந்தி பேசினாரு, ஆனா கூட்டணி தொடர்பா பேசல, ஆனாலும் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக எங்க தலைவருக்கு ஆறுதல் சொன்னாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் விஜய் இடத்துல பேசின விஷயத்தை தெளிவுபடுத்தினாங்க. ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் எங்களுக்கு அந்நியமானவர் கிடையாது, ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில இணைய வேண்டும் என்று வந்து வேண்டுகோள் விடுத்தாரு எங்க ராகுல் காந்தி கிட்ட. அதனால விஜய் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வந்தாலும் நாங்க அந்த கூட்டணிக்கு போனாலும் பெரிய பிரச்சனை கிடையாது என்று ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. சோ அதனால திமுகவை வெறுக்கக்கூடிய எம்பிக்கள் விஜய் இடத்துல போகணும் என்று ஆசைப்படுறாங்க. ரெண்டாவது, விஜயுடன் போனா நம்ம ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு சில எம்பிக்கள் நினைக்கிறாங்க. சில எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் விஜயுடன் போனாதான் நமக்கு அதிக தொகுதிகள் கிடைக்கும், ரெண்டாவது நம்ம கட்சியும் வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன் இருந்தோம்னா நாம ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து விடுகின்றோம், நம்முடைய அடையாளமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் விஜயுடன் நெருக்கமா இருக்காங்க. காங்கிரஸ தவேகாவுக்கு அழைத்து வருகின்ற வேலையை திருநாவுக்கரசு அவர்கள் தான் பாக்குறாராம். ஏற்கனவே சீட்டு கிடைக்கல என்ற ஒரு ஆதங்கத்தில் இருக்கிற அவரு இப்போது காங்கிரஸ் திமுக கூட இருந்தா என்ன பலன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருநாவுக்கரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் போகாத கட்சியே கிடையாது. அதிமுக வந்தாரா? இல்ல, அதிமுக தான் அவர் முதல்ல இருந்தார். பிறகு திமுக போனாரா? அதுக்கப்புறம் பாஜக போய் தலைவரா இருந்தாரா? இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு வந்தாரா? காங்கிரஸ் கட்சி தலைவரா இருந்தாரா? எம்பியா இருந்தாரா? இப்போ அவருக்கு எம்பி சீட்டு தரலையா? அதனால இப்போ இந்த காங்கிரஸ் ஆனது திமுக கிட்ட இருக்கக்கூடாது, அத அப்படியே கொஞ்சம் தவேகா பக்கம் இழுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்கறார். இந்த மாதிரி காங்கிரஸும் உன் பக்கம் இழுத்துக்க அப்படின்னு அமித்ஷா சொன்ன அசைன்மெண்ட். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில யாரெல்லாம் ஏற்கனவே இருந்தாங்களோ அவங்க மீண்டும் கூட்டணிக்கு வர வேண்டும். அகில இந்திய தலைமை கூப்பிட்டு பேசினாதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் கூட்டணிக்கு வருவோம். அகில இந்திய தலைமை உறுதி அளிக்கட்டும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய புத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். அவரு நாங்க இறங்கி வந்தோம்னா அவரு ஏறி உச்சாணி கொம்புல உட்காந்துக்குவாரு, எங்களை கேவலப்படுத்துவாரு. அதனால அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எங்களுக்கானவற்றை உறுதிமொழியா தரட்டும் என்று அண்ணாமலை கிட்ட சொன்னாங்க. அண்ணாமலை நம்முடைய டிடிவி ஓபிஎஸ் கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே போய் அமித்ஷா கிட்ட சொன்னாரு. ஸோ அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா அதை செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு டெல்லியில அழைத்து பேசியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் தனித்து நிற்கின்றார். மீண்டும் என்டிஏ பழைய கூட்டணி உருவாகிறது. அதிமுகவை இனி யாரும் அசைக்க முடியாது. அண்ணாமலை போட்ட திட்டமும் சக்சஸ் ஆயிருக்குங்க. அண்ணாமலை அரசியல் களத்துக்கு வந்து 5 வருஷம் ஆயிருக்கலாம், ஆனா அவரை விட அரசியல் கற்ற சாணிக்கத்தனம் மற்ற யார்கிட்டயும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சாணிக்கரா இருக்கிறார் அரசியல்ல. திமுக வீழ்த்துகின்ற வியூகம் நல்லாவே தெரிஞ்சிருக்குது. சரி, பார்க்கலாம் அண்ணாமலையினுடைய திட்டம் சக்சஸ் ஆகிறதா, திமுக தோல்வி அடைகிறதா இல்லை என்பதெல்லாம் தாண்டி பணம் எந்த அளவுக்கு விளையாடும் என்ற விஷயத்தையும் உங்க கருத்தா பதிவிடுங்க. நன்றி.